Welcome to all. நம்ம இன்னைக்கு 10ஆம் வகுப்பு கணிதத்தின் முதல் பாடம் உறவுகளும் சார்புகளும் என்ற பாடத்தில் எடுத்துக்காட்டு 1.14 பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் கொஸ்டினை ரீட் பண்ணுங்க. ஏ ஈக்குவல் டு ஒரு கணம் கொடுத்துருக்குறாங்க மற்றும் f from A to B என்ற சார்பானது f of x equal to x square plus x plus 1 மேல் சார்பு எனில் பியை காண்க. நல்லா கவனிச்சுக்கோங்கம்மா. ஏ என்ற ஒரு சார்பு தந்திருக்கிறாங்க, கணம் தந்திருக்கிறாங்க. எஃப் என்ற ஒரு சார்பு ஏயிலிருந்து பிக்கு போகுது. F of x equal to அந்த சார்பை வரையறுத்திருக்கிறாங்க. F of x equal to தந்திருக்கிறாங்க. என்ன கேட்டிருக்காங்கன்னா பியை காண்க, பி கணத்தை கண்டுபிடிக்கணும். இதுக்கு முன்னாடி உள்ள எல்லா கணக்குலையும் ஏ பி கணங்கள் கொடுத்துருப்பாங்க. நம்ம எஃப் ஆஃப் எக்ஸ் வச்சு அது மேல் சார்பா அல்லது ஒன்றுக்கொன்றான சார்பா அப்படின்னு கண்டுபிடிக்கணும். இந்த கணக்கை பொறுத்த அளவில் கணக்கில் மேல் சார்பு என ஒரு கண்டிஷன் தந்திருக்கிறாங்க. நம்ம பி கணத்தை கண்டுபிடிக்கணும். கொஞ்சம் பாருங்க. First f of x equal to x square plus x plus 1 தந்ததை எழுதியிருக்கிறேன். இனி ஏயில இருக்கிற உறுப்புகளை தான் நம்ம எப்படி எடுப்போம்? எப்பவுமே எக்ஸ் என எடுப்போம். ஸோ எக்ஸ் ஈக்குவல் டு -2. அப்போ இது என்ன ஆயிரும்? எஃப் ஆஃப் -2 equal to -2 square plus -2 plus 1. வேற ஒன்றும் செய்யக்கூடாது. எக்ஸ் இருக்கிற இடத்துல -2 போடணும். மைனஸுக்கு ஸ்கொயர் எடுக்கும்போது ப்ளஸ்ஸு, 2 ஸ்கொயர் என்ன? 4. இனி இந்த ப்ளஸ் மைனஸ் என்ன ஆயிரும்? -2 ப்ளஸ் 1. 4 மைனஸ் 2 எது? 2 ப்ளஸ் 1 ஈக்குவல் டு 3. அப்போ -2க்கு என்ன கிடச்சிட்டு? 3 என கிடச்சிட்டு. இதே மாதிரி ஒவ்வொரு உறுப்புக்கும் கண்டுபிடிக்கணும். அடுத்த உறுப்பு எது? எக்ஸ் ஈக்குவல் டு -1. அப்போ எஃப் ஆஃப் -1. இனி எக்ஸ் இருக்கிற இடத்துல -1 போடணும். -1 ஸ்கொயர் ப்ளஸ் -1 ப்ளஸ் 1. எக்ஸுக்கு மட்டும் -1. மைனஸுக்கு ஸ்கொயர் எடுக்கும்போது என்ன? ப்ளஸ். 1 ஸ்கொயர் என்ன? 1 தான். ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் எது? -1 ப்ளஸ் 1. இதுவும் இதுவும் கேன்சல். 1 மைனஸ் 1 0 ஆயிரும். இப்போ மிச்சம் என்ன கிடைக்குது? 1. அப்போ என்ன உறுப்பு கிடைச்சது? -1, 1. அடுத்தது என்ன பார்க்கணும்? மூணாவது உறுப்பு எக்ஸ் ஈக்குவல் டு 0. அப்போ என்ன கிடைக்கும்? F of 0 equal to 0 square plus, இதில் பிரதியிடுறோம்.
0 ப்ளஸ் 1. அப்போ 0 ஸ்கொயர் என்ன? 0. 0 ப்ளஸ் 1. 0 ஆட் பண்ணும்போது என்னதான் கிடைக்கும்? 1. அப்போ நமக்கு என்ன கிடைச்சிட்டு? 0, 1 என கிடைச்சிட்டு. இனி அடுத்தது என்ன இருக்கு? ஏயில உள்ள ஒவ்வொரு உறுப்புகளையா நம்ம போட்டுட்டு வரோம். ஏயில இருக்கிறது ஃபர்ஸ்ட் -2 -2 போட்டோம், -1 -1 போட்டோம், 0 போட்டோம். இனி மிச்சம் என்ன இருக்கு? 1 2. அப்போ எக்ஸுக்கு என்ன போட போறேன்? 1. எஃப் ஆஃப் 1 ஈக்குவல் டு 1 square plus 1 plus 1. 1 square எத்தனை? 1 ப்ளஸ் 1 ப்ளஸ் 1 ஈக்குவல் டு என்ன கிடைச்சது? 3. அப்போ மதிப்பு என்ன? 1, 3. இனி அடுத்து என்ன செய்யணும்? எக்ஸ் ஈக்குவல் டு 2. அப்போ என்ன கிடைக்கும்? எஃப் ஆஃப் 2 ஈக்குவல் டு 2 square plus 2 plus 1. 2 square என்ன வரும்? 4 ப்ளஸ் 2 ப்ளஸ் 1 ஈக்குவல் டு என்ன கிடைச்சது? 7. அப்போ இந்த மதிப்புகள் எல்லாம் நமக்கு கிடைச்சாச்சு. எப்பவுமே சார்பு அப்படின்னு வந்தாலே நம்ம என்ன செய்வோம்? அம்புக்குறி படம் தான் போடுவோம். ஸோ அம்புக்குறி படம் போடுறோம். இந்த சார்பு என்னன்னு தந்திருக்கிறாங்க கொஸ்டின்ல கவனிச்சுக்கோங்க. எஃப் என தந்திருக்கிறாங்க. சார்பு எப்படி இருக்கு? எஃப். அப்ப இதுல உள்ள சார்பு எஃப். ரெண்டு கணங்களை என்னன்னு தந்திருக்கிறாங்க? ஏ பி. ஏயும் பியும் போட்டிருக்கிறோம். இனி ஏ கணத்துல உள்ள மதிப்புகள் நமக்கு தெரியும். எது? -2 -1 0 1 2. அதை போடுவோம். ஏ கணத்துல தந்தது -2 -1 0 1 2. பி கணம் தெரியுமா? தெரியாது. ஆனா நம்ம இப்பதான் மதிப்புகளை பிரதியிட்டு வச்சிருக்கிறோம். என்ன போட்டிருக்கோம்? -2 போடும்போது என்ன கிடைச்சது? 3. அடுத்தது -1 போடும்போது 1. அப்போ -2 வந்து 3க்கு, -1 1க்கு. அடுத்து 0 1. 0 வந்து ஆல்ரெடி 1 இருக்கிறதுனால திரும்ப எழுத வேண்டாம். 1 3. 1 எதுக்கு போகுது? 3க்கு. இனி 2 3. 2 வந்து என்ன செய்யுது? 7. 2 வந்து எதுக்கு போகுது? 7. ஸோ 2 7. நல்லா கவனிச்சுக்கோங்க. அப்போ நமக்கு கிடைச்சதை வச்சு எழுதிட்டோம். இனி இதுல இருந்து பி ஈக்குவல் டு எழுத போகிறோம். பி ஈக்குவல் டு என்ன கிடைச்சது? 3 1 7. பி கணத்துக்குள்ள என்னெல்லாம் வருது? 3 1 7. இது கொஸ்டின்ல மேல் சார்பு என்ற வார்த்தை தந்ததுனால தான் நம்ம பியை வந்து இவ்வளவும் எழுத முடிஞ்சுது. சப்போஸ் கொஸ்டின்ல மேல் சார்பு என்ற வார்த்தை இல்லாட்டா பியில வேற உறுப்புகள் வரலாம். நம்ம இதுக்கு முந்தின சம்ல தான் படிச்சிருக்கிறோம். மேல் சார்பு அப்படின்னு சொன்னா பியில இருக்கிற எல்லா உறுப்புகளுக்கும் முன்னுரு இருக்கணும்.
இல்லாத உள்ள சார்பு, மேல் சார்பை தவிர மீதி உள்ள சார்பு, ஒன்றுக்கு ஒன்றான சார்பு, அந்த சார்புல எல்லாம் அப்படி இல்லை, ஏதாவது ஒரு உறுப்பு விடுபடலாம். ஆனா இங்க கொஸ்டின்ல மேல் சார்புன்னு தந்திருக்கிறாங்க. ஸோ கட்டாயம் பி ஈக்குவல் டு என்னதான் வரும்? 3 1 7 தான் வரும். ஒரு தடவை கூட கவனிச்சுக்கோங்க. கொஸ்டினை பாருங்க. ஏ என ஒரு கணம் கொடுத்திருக்கிறாங்க, எஃப் ஆஃப் எக்ஸ் கொடுத்திருக்கிறாங்க, மேலும் அது ஒரு மேல் சார்புன்னு தந்திருக்கிறாங்க. பியை கண்டுபிடிய சொல்லியிருக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் எஃப் ஆஃப் எக்ஸ் எழுதியிருக்கிறேன். ஏ கணத்தில் உள்ள உறுப்புகள் ஒன்றொன்னா போடணும். நம்ம எல்லா கணக்குலையும் அப்படி தான் செய்திருக்கிறோம். எக்ஸுக்கு ஏ கணத்தில் உள்ள உறுப்புகளை போடுறோம். ஃபர்ஸ்ட் எக்ஸ் இருக்கிற இடத்துல -2, எக்ஸ் இருக்கிற இடத்துல -1, எக்ஸ் இருக்கிற இடத்துல 0, எக்ஸ் இருக்கிற இடத்துல 1, எக்ஸ் இருக்கிற இடத்துல 2. இது நமக்கு தெரியும். அப்போ நமக்கு -2 போடும்போது என்ன கிடைச்சது? 3 என்ற மதிப்பு கிடைச்சது. -1 1, 0 1, 1 3, 2 7, இவ்வளவு மதிப்புகளும் கிடைச்சாச்சு. சார்பு அப்படின்னு வந்தாலே நம்ம எதை தான் செய்வோம்? அம்பு குறிப்படம். அதனால தான் 2 வட்டம் போட்டிருக்கிறோம். ஏ கணத்து உறுப்புகள் நமக்கு தெரியும், கொஸ்டின்லே கொடுத்துருக்குறாங்க. -2, -1, 0, 1, 2, அந்த உறுப்புகள் அவ்வளோத்தையும் எழுதியிருக்கிறேன். பி கணத்தை சும்மா எழுதியிருக்கிறோம், உறுப்பு ஃபர்ஸ்ட் போட முடியாது. இனி ஒன்னொன்னா பார்க்குறோம். -2ஓட நிழலுரு 3. அப்போ -2ஓட நிழலுரு 3, அதுதான் 3 எழுதிட்டு கோடு. அடுத்து -1ஓட நிழலுரு 1, அதான் -1 போட்டு 1. அடுத்து 0உடைய நிழலுரு 1, ஆல்ரெடி 1 எழுதியாச்சு, அதனால 0வை கோடு மட்டும் போட்டா போதும். அடுத்து 1 3, அப்போ 1க்கு எது நேரமே 3 இருக்கு, எனவே 3க்கு நேர கோடை போட்டிருக்கோம். இனி 2 7, 7 இதுக்கு முன்னாடி இல்லை, அதனால திரும்ப 7 போட்டு கோடு போட்டிருக்கிறோம். அப்போ நமக்கு பி கணத்தில் உள்ள உறுப்புகள் கிடைச்சு, அதை எடுத்து எழுதியிருக்கிறோம். இதுல ஒன்று தெரிஞ்சுக்கிடணும், மேல் சார்பு என்ற வார்த்தை தந்ததுனால தான் நம்ம பி கணம் இவ்வளவுதான் வரும்னு சொல்ல முடியும். சப்போஸ் இந்த மேல் சார்பு என்ற வார்த்தை வராட்டா பி ஈக்குவல் டு இவ்வளவுமா இருக்கலாம், அல்லது இதுக்கு மேலேயும் இருக்கலாம். மேல் சார்பு என்ற வார்த்தை தந்ததுனால கட்டாயம் இவ்வளவுதான் இருக்கும். ஏன்னா துணை மதிப்பகத்தில் உள்ள எல்லா உறுப்புகளுக்கும் முன்னுரு இருக்கணும். இங்க துணை மதிப்பகத்தில் உள்ள எல்லா உறுப்புகளுக்கும் முன்னுரு இருக்கணும். முன்னுரு இல்லாத ஒரு உறுப்பு துணை மதிப்பகத்துல வராது. அதனால இதுக்கு மேல ஒரு உறுப்பு வராது. ஏயில உள்ள எல்லா உறுப்புகளுக்கும் நிழலுரு கண்டா இவ்வளவுதான், இதுக்கு மேல நிழலுரு கிடையாது. அப்ப கட்டாயம் பில இதுக்கு மேல உறுப்புகள் இருக்க முடியாது. இதோட இந்த சம் முடியுது. Thank you, thanks for வாட்சிங்.